வங்காளதேசத்தில் ஷேக் ஹசீனாவை எப்படி மாணவர்கள் போராட்டம் நடத்தி நாட்டை விட்டு விரட்டினாங்களோ அதே நிலைமையை கொண்டு வர்றதுக்காக மேற்கு வங்காளத்தில் கடுமையான முயற்சி நடக்குது. இதற்கு வசதியாக அந்த kolkatta மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்முறைக்கு ஆளாகி கொல்லப்பட்ட சம்பவம் வந்து பெரும் பரபரப்பையும் அந்த அரசுக்கு பெரும் தலைவலியிலையும் ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ந்து பாஜக கம்யூனிஸ்டுகள் சேர்ந்து அந்த இடத்துல வந்து போராட்டத்திலலாம் ஈடுபட்டுருக்காங்க. முதல்ல வந்து அதுக்கு சிபிஐ விசாரணை கேட்டால் சிபிஐ விசாரணை கொடுத்தாச்சு. உச்ச நீதிமன்றத்துலையும் தானாகவே வழக்கு எடுத்து பல கண்டனங்கள் தெரிவித்து அந்த வழக்கை விசாரணை பண்ணியிருக்காங்க. இதுக்கு பிறகும் அவங்க வந்து திடீர்னு ஒரு புதுசாக ஒரு மாணவர் அமைப்புன்னு உருவாக்கி நீதிமன்றம் பேரணி நடத்துனாங்க. அந்த பேரணி எங்கே போனால் கோட்டையை நோக்கி போகுது. எப்படி வங்காளதேசத்தில் எப்படி அங்கே அவங்களுடைய பிரதமர் அலுவலகத்துக்கு போனாங்களோ அதே மாதிரி இங்கே வந்து தலைமைச் செயலகத்தை நோக்கி போய் பெரிய வன்முறையாகி 120 பேர் கைது பண்ணி பெரிய பிரச்சனை ஆச்சு. அடுத்த உடனே அதை கண்டித்து உடனே பிஜேபி banth இன்றைக்கி banth போயிட்டு போட்டாங்க. பந்துலேயும் உடனே அதுக்கு போட்டியாக திரிணாமுல் காங்கிரஸ் களத்தில் இறங்கி பல இடங்களில் மோதல், பிஜேபிக்காரன் பல பேர் கைது, இந்த விட banth தோல்வின்னு சொல்லி mamtha அறிவிச்சிட்டாங்க. இப்போ இதெல்லாம் கவுண்டர் பண்ணுறதுக்கு mamtha கட்சி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது பாலியல் குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை கொடுக்குற அளவுக்கு சட்டம் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்றத்தில் தனிநபர் சட்டமாக கொண்டு வர போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. இதனால் பிஜேபிக்கு பழையபடி இவங்க செக் வச்சுருக்காங்க. இருந்தாலும் அங்கே வந்து தொடர்ந்து மம்தாவுக்கு எதிரான வந்து போக்கு வந்து அந்த போராட்டம் வந்து அதிகரிச்சுட்டு வர்றதுனால வங்காளதேசத்தில் எப்படி அந்த போராட்டத்துக்கு பணிந்து மாணவர் போராட்டத்துக்கு பயந்து ஷேக் ஹசீனா பதவியை விட்டு போனாங்களோ அதே மாதிரி இங்கேயும் mamtha வந்து பதவி விலகு வரை விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்துகிறாங்க. ஆனால் அதை mamtha எப்படி சமாளிக்க போகிறா என்பது தான் பெரிய கேள்விக்குறியாக இருக்குது.